ஓ பாவி, உனது காலம் முடிந்துவிட்டது. இப்போது உனது பாவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்கும். நண்பர்களே, இன்று நாங்கள் உங்களுக்கு கருட புராணத்தில் விவரிக்கப்பட்ட பயங்கரமான நரகங்களையும் அங்கு வழங்கப்படும் மிகவும் பயமுறுத்தும் தண்டனைகளையும் பற்றி கூறப்போகிறோம். இதைக் கேட்கும்போது உங்கள் ஆன்மாவும் நடுங்கும். நண்பர்களே, கண்களை மூடி வாழ்க்கையின் கடைசி மூச்சு விடப்படும் அந்த தருணத்தை கற்பனை செய்யுங்கள். அப்போது யமதூதர்கள் நம் நுட்பமான உடலை இழுத்து செல்கின்றனர். ஒரு விசித்திரமான நடுக்கம், பயம் உள்ளது. ஆனால் உடல் பின்னால் விடப்பட்டுவிட்டது. இப்போது நம் தோள்களில் தொங்குவது பாவங்களின் மூட்டை மட்டுமே. யமதூதர்கள் நம்மை பயங்கரமான பாதையில் இழுத்து சென்று வைதரணி நதிக்கரைக்கு கொண்டு வருகின்றனர். ஒரு சிவப்பு நிற துர்நாற்றம் நிறைந்த நதி. அதில் சாணம், இரத்தம், மலம், சிறுநீர் எல்லாம் பாய்கிறது. புண்ணியம் சிறிது இருப்பவர்களுக்கு பசுவின் வாலை பிடித்து தரப்படுகிறது. மற்ற ஆன்மாக்கள் அந்த துர்நாற்றத்தில் மூழ்கி மிதந்து நடுங்கியபடி கடந்து செல்கின்றனர். இது முதல் பாடம். வாழ்நாள் முழுவதும் நாம் புனிதமான கோமாதாவை மதித்தோமா அல்லது அவமதித்தோமா, அதுவே இங்கு நமது படகாகவோ அல்லது சுமையாகவோ மாறுகிறது. நதியைக் கடந்தவுடன் தொலைவில் எங்கும் பரவிய இருள் தெரிகிறது. அது கண்களை மட்டுமல்ல, ஆன்மாவையும் விழுங்கிவிடும் இருள். அங்கு முன்னால் யமராஜனின் அரசவை உள்ளது. அங்கு சித்ரகுப்தர் நமது முழு வாழ்க்கை வரலாற்றை படித்து தீர்ப்பு வழங்குகிறார். எந்த பாவம் நம்மை எந்த நரகத்திற்கு இழுத்துச் செல்லும் என்று தீர்மானிக்கப்படுகிறது. பின்னர் ஒரு பெரிய கருப்பு வாசல் திறக்கப்படுகிறது. நரக பயணம் தொடங்குகிறது. கருட புராணம் 18 முக்கிய நரகங்களை விவரிக்கிறது. வாருங்கள், ஒவ்வொரு நரகத்திற்கும் சென்று ஒவ்வொரு சிறிய பாவத்திற்கும் எவ்வளவு பெரிய கணக்கு கேட்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வோம். முதல் நரகம் தாமிஸ்ரம். இது இருளின் கடல். இவ்வளவு அடர்த்தியான இருள், கையை முன்னால் வைத்தாலும் தெரியாது. கணவன், மனைவி, சகோதரர், நண்பர் யாராக இருந்தாலும் யாருடைய பணத்தையோ மரியாதையோ மோசடியாக பறித்தவர்கள் இங்கு தள்ளப்படுகிறார்கள். இரும்பு சங்கிலிகள் பாவியை கட்டி யமதூதர்கள் அவரை கடினமான சுவர்களில் மோதி இழுக்கின்றனர். இருளில் திசையறியாமல் தவிப்பது, உள்ளுக்குள் மூச்சு திணறல், மனதில் முளைவிடும் பச்சாதாபத்தின் நெருப்பு, இவையே இந்த நரகத்தின் உணவு. இந்த இருளின் மிகவும் ஆழமான பகுதி அந்த தாமிஸ்ரம். குடும்பத்தினரையோ பாதுகாப்பில் உள்ளவர்களையோ உணவு, அன்பு, பாதுகாப்பு இல்லாமல் வைத்தவர்கள் இங்கு அனுப்பப்படுகிறார்கள். அவர்களின் கண்களில் எரியும் கருப்பு பொருள் ஊற்றப்படுகிறது. அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு திணித்த இருளை இங்கு அனுபவிக்கின்றனர். ஒவ்வொரு கணமும் ஒளிக்காக தவிக்கின்றனர். ஆனால் ஒரு துளி ஒளியும் கிடைப்பதில்லை. அடுத்தது ரௌரவம். இது கூச்சலின் கடல். இங்கு கூர்மையான நகங்கள், பளபளக்கும் கண்கள், இரும்பு பற்கள் கொண்ட நரக உயிரினங்கள் பாவிகளை கிழித்து தின்கின்றன. அப்பாவி மக்களை வன்முறை செய்தவர்கள், உயிரினங்களை துன்புறுத்தியவர்கள் இங்கு அலறுகின்றனர். ரௌரவத்தை விட கடுமையானது மகாரௌரவம். இங்கு உருகிய இரும்பு கலங்களில் பாவிகள் வேக வைக்கப்படுகின்றனர். கொடுங்கோலர்கள், அப்பாவிகளின் உழைப்பை சுரண்டி செல்வந்தர்களானவர்கள் இங்கு தலைகீழாக தொங்கவிடப்படுகின்றனர். எண்ணெய் கொதிக்கும்போது தோல் உரிந்து மீண்டும் உருவாகி மீண்டும் கொதிக்கப்படுகிறது. கும்பிபாகம். இந்த நரகத்தின் பெயரை கேட்டாலே சூடான இரும்பு தவளையில் கொதிக்கும் எண்ணெய் நினைவுக்கு வருகிறது. பெற்றோரை அவமதித்தவர்கள், குரு சேவையில் வெறுப்பு கொண்டவர்கள் இங்கு தள்ளப்படுகின்றனர். பெரிய கலங்களில் கொதிக்கும் எண்ணெய் உள்ளது. அதன் நீராவி கண்களை எரிக்கிறது. பாவி மேலே மிதக்க முயற்சிக்கும்போது யமதூதர்கள் இரும்பு கருவிகளால் மீண்டும் கீழே தள்ளுகின்றனர். காலசூத்திரம். இங்கு பூமி எரியும் எரிமலை போல உள்ளது. மேலே 100 சூரியன்களின் வெப்பம் அசாதாரண எரியை உருவாக்குகிறது. திருடர்கள், பொய் சாட்சி கூறியவர்கள், உண்மையை அழித்தவர்கள் இங்கு தலைகீழாக தொங்கவிடப்படுகின்றனர். இரும்பு கயிறுகள் தோலை கிழிக்கின்றன. அசிபத்திரவனம். இது இரும்பு வாள்களின் அடர்ந்த முள்காடு. மதத்தின் மறைவில் தவறான செயல்கள் செய்தவர்கள், பொய்யான சாமியார்களாக உலகை ஏமாற்றியவர்கள் இங்கு ஒவ்வொரு அடியிலும் வெட்டப்படுகின்றனர். இரத்தத் துளிகள் மரங்களில் பட்டு சீறுகின்றன. வாள்கள் மேலும் கூர்மையாகின்றன. சூகரமுகம். இங்கு பன்றி முகம் கொண்ட யமதூதர்கள் பேராசை பாவிகளை வெட்டி தரையில் வீசுகின்றனர். ஊழல் நிர்வாகிகள், லஞ்சம் வாங்கியவர்கள், மக்களின் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் இங்கு நிரந்தரவாசிகள். ஒவ்வொரு முறை உறுப்பு வெட்டப்பட்ட பிறகு உடல் மீண்டும் இணைகிறது அடுத்த வெட்டுத் தொடருக்கு. அந்தகூபம். விருந்தினரையோ புகலிடம் தேடியவரையோ அவமதித்தவர்கள் இங்கு தள்ளப்படுகின்றனர். ஆழமான கிணறு, பாசி படிந்த சுவர்கள், கீழே பயங்கரமான பாம்புகள், தேள்கள். விழுந்தவுடன் ஊசிகள் உடலை துளைக்கின்றன. இருளில் கூச்சல் எவ்வளவு உரத்தது என்று பாவிக்கு தெரியாது. வாதவம். இங்கு நெருப்பு மற்றும் கடுமையான குளிர்காற்று இணைகிறது. மற்றவர்களுக்கு கோபம், அவதூறு, கேலி செய்தவர்கள் இங்கு தங்கள் நாவின் குற்றத்திற்கு பலன் அனுபவிக்கின்றனர். ஹிமசீதம். இங்கு தாங்க முடியாத குளிர் அலை அடிக்கிறது. இரக்கமற்றவர்கள் இங்கு குளிர்ந்த நீரில் மூழ்கடிக்கப்படுகின்றனர். எலும்புகள் உடையும் போல உணர்கிறது. ஊர்த்துவபாஜம். பாவியை தலைகீழாக தொங்கவிட்டு ஆரங்களால் வெட்டுகின்றனர். குருவையோ கோவிலையோ அவமதித்தவர்களின் ஆணவம் இங்கு உருகுகிறது. தூமப்ரம். போதை, விஷம், மாசு பரப்பியவர்களின் இலக்கு இது. இங்கு துர்நாற்றம் நிறைந்த புகை ஒவ்வொரு துவாரத்திலும் புகுந்து மூச்சை திணற வைக்கிறது. ஆலயம். இரும்பு வலைகளில் எரியும் நெருப்பு சுற்றி எழுகிறது. பெண்களை அவமதித்தவர்கள், திருமண உறுதிமொழியை மீறியவர்கள் இங்கு தங்கள் காம நெருப்பில் எரிகின்றனர். பிருஷ்டம். பெரிய பாறைகள் முதுகில் விழுத்தப்படுகின்றன.
தொழிலாளர்களின் உரிமையை பறித்தவர்கள், ஏழைகளை ஒடுக்கியவர்களின் ஆணவம் இங்கு நசுக்கப்படுகிறது. சந்தஷம், வதந்திகளை பரப்பியவர்களுக்கு இந்த நரகம். இங்கு சூடான இரும்பு கம்பிகள் உடலை தாக்குகின்றன. நாக்கு மீண்டும் மீண்டும் துளையிடப்படுகிறது. தபனம் மற்றும் மகாதபனம், இவை இரண்டு நரகங்களிலும் நெருப்பின் வெப்பம் உச்சத்தில் உள்ளது. தவசிகளை, உண்மை தேடுபவர்களை துன்புறுத்தியவர்கள் இங்கு நெருப்பில் மூழ்கியிருக்கின்றனர். சம்சாரம், கொதிக்கும் எரிமலை நதியில் விபச்சாரிகள், குடும்ப அழிப்பவர்கள் எரிந்து மூழ்குகின்றனர். கூடகட்டம், துர்நாற்றமுள்ள இந்த நரகம் லஞ்சம், நேர்மையின்மையால் சமுதாயத்தை புண்படுத்தியவர்களின் இறுதியிடம். இரும்பு சவுக்கால் அடிக்கப்படுகிறது. தோல் உரிந்தாலும் உடல் மீண்டும் இணைகிறது. கிருமிபோஜம், நண்பர்களை ஏமாற்றியவர்கள், முதுகில் குத்தியவர்களுக்கு இந்த நரகம். புழுக்கள் உடலை தின்கின்றன, ஆனால் தூக்கமோ நினைவோ கிடைப்பதில்லை. லாலாபக்ஷம், பொய் சாட்சி, நேர்மையின்மையால் பிழைப்பு நடத்தியவர்களுக்கு இங்கு கொதிக்கும் எரிமலை உள்ளே ஊற்றப்படுகிறது. விலோ, இரும்பு வாள்கள் உடலில் இரத்தத்தை உறிஞ்சுகின்றன. கொலையாளிகள், மாமிசத்திற்காக உயிரினங்களை துன்புறுத்தியவர்கள் இங்கு இரத்தத்தை பருகப்படுகின்றனர். சூகர நரகம், பாலியல் வன்கொடுமை செய்தவர்களுக்கு இது. பன்றி முகம் கொண்ட யமதூதர்கள் பாவியை ஈட்டியால் தூக்கி வீசுகின்றனர். ஆயபானம், கொதிக்கும் எண்ணெய் குளத்தில் மோசடி வணிகர்கள் மூழ்கடிக்கப்படுகின்றனர். சாரமியா தானம், பசித்தவர்களை புறக்கணித்தவர்களை நரக நாய்கள் கடித்து தின்கின்றன. ஊதகம், நதிகளை மாசுபடுத்தியவர்களுக்கு அமில நீர் உடலை உருக்குகிறது. வஹ்னிஜ்வாலா, மிகவும் வன்முறையாளர்களுக்கு எரியும் நெருப்பு கடல். மரணம் உடனடியாக வருவதில்லை, நெருப்பு மீண்டும் மீண்டும் எரிக்கப்படுகிறது. இந்த நரகங்களை அடைவதற்கு முன் ஒவ்வொரு ஆன்மாவும் அந்த இரத்தம் நிறைந்த வைதரணி நதியைக் கடக்க வேண்டும். பசு சேவை, கோதானம், இரக்கம், இவை மூன்றும் இந்த நதியை படகாக்க மாற்றும் மருந்துகள். கோமாதாவை கொன்றவர்கள் இங்கு மூழ்கி தங்களை தாங்களே சபிக்கின்றனர். துர்நாற்றம் நிறைந்த அலைகள் அவர்களை நரகத்தை நோக்கி தள்ளுகின்றன. நண்பர்களே, இது ஒரு திகில் கதைக்காக இல்லை. இது ஒரு கண்ணாடி. ஆன்மாவின் ஆர்வம் எவ்வாறு தண்டிக்கப்படுகிறது என்பதை காட்டுகிறது. நரகங்கள் நம்மை பயமுறுத்துவதற்கு இல்லை, விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றன. ஏனெனில் அந்த பயத்தின் தருணத்திலும் ஒரு பாதை திறந்திருக்கிறது, பிராயச்சித்தம் மற்றும் சேவை. கருட புராணம் தெளிவாக கூறுகிறது, உண்மையான மனதுடன் பாவி மனந்திரும்பி தானம் செய்து பணிவாகவும் உண்மையாகவும் நடந்து கொண்டால் இறைவனின் அருள் அவனை நரக வாசலில் இருந்து திருப்பிவிடும். ஆனால் இந்த வாய்ப்பு உயிருடன் இருக்கும்போது மட்டுமே உள்ளது. மரணத்திற்கு பிறகு சித்ரகுப்தரின் கணக்கு மற்றும் யமனின் தண்டனை மட்டுமே உள்ளது. நண்பர்களே, இவ்வாறு கருட புராணத்தில் இந்த பயங்கரமான நரகங்கள் விவரிக்கப்பட்டுள்ளன. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். வீடியோவை லைக் செய்ய மறக்காதீர்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று கண்டிப்பாக எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.